ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நைட்டே வீடியோ எடுக்கலான்னு எல்லாம் ரெடி பண்ணேங்க. பார்த்தா கரண்ட்டு போயிடுச்சுங்க. நைட்டே என்ன இத்தினூண்டு மழை பெஞ்சுதுங்க, அந்த மழைக்கே கரண்ட்டு போயிடுச்சுங்க. வேறு வழி இல்லாமல் அப்புறம் மறுபடி கரண்ட்டு வரட்டுன்னு போய் படுத்தவ அப்படியே தூங்கிட்டேங்க. எந்நேரம் கரண்ட்டு வந்தது என்னன்னே தெரியல எனக்கு. ஐயோ சாமி, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோங்கிற மாதிரிங்க. இப்போ தான் ஃபோன் கிடச்சுங்க. நீ அரை மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே வீடியோவும் அப்லோட் பண்ணிவிட்டு இவங்க அப்பாவுக்கு கொடுக்கணுங்க, வேலைக்கு கிளம்பிடுவாங்க. சுத்தமாகவே வீடியோவே எடுக்க முடியலைங்க. அதில் நானும் எனக்கு தெரிஞ்ச வரையில் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேங்க, ஒன்றுமே வேலையாகலை. பையன்கிட்ட கேட்டால் அவனும் எனக்கு தெரியலங்கிறான். என்னைக்கு தான் நம்மளுக்குன்னு ஒரு ஃபோன் வாங்குவோமோன்னு எனக்கே தெரியலிங்க. கருமம், ரொம்ப மனசே நொந்து போச்சுங்க எனக்கு. வாங்கிடுவோங்க. எங்கே நம்மளுக்காக நம்ம வச்சு காசு வச்சு செலவு பண்ணுற நிலமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தாங்க எனக்கு எல்லாமே நடக்கும். ஓகேங்க. ஏங்க மனைவி நாக்கை புடுங்குற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் என்னங்க பட்டும் படாத பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை? நீங்களாம் நல்ல குடும்பத்தில் பிறந்த பொம்பளை தானே. ஏய் போமியா, நீ வந்தீங்கன்னா எனக்கு யார் உள்ளே வந்த மாதிரி உங்கள் அப்பா வந்து என்னமோ போனை பிடுங்குறக்குன்ட்டு பக்குன்னு ஆகி போச்சு. போடி. என்னங்க அந்த மாதிரி நாக்கை பிடுங்குற மாதிரி ரெண்டு பேரும் கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு சூடு சொரணை ஒன்றுமே இல்லையா? உண்மையாக நல்ல குடும்பத்தில் பிறந்த பொம்பளையாக இருந்தால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? இவங்க இப்படி பேசும்போது இது என்ன நடந்தாலும் நடக்கட்டும்னு சொல்லி ஒன்று போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேஸ் கொடுப்பாங்க. இந்த ஆள் என்னை பிடிக்கலன்னு விட்டுட்டு போயிட்டா, இன்னும் என்னை பேசிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இல்லையா நேரடியாக போய் சட்டையை இழுத்து பிடிச்சி நாலு அப்பு அப்பி பல்லை கழட்டி கையில் கொடுத்துட்டு வருவோம். ஒன்றுமே வேணாமல் இப்படி பல்லை போட்டு இழிச்சிக்கிட்டே உட்காந்துருக்குறீங்க, அசிங்கமாகவே இல்லை? அந்த இன்னொருத்தங்க லைவில் சொன்னாங்கல்ல, சும்மா வேடிக்கை பார்க்குற எங்களுக்கே பொத்துக்கிட்டு வருது, உனக்கெல்லாம் பொத்துக்கிட்டே வராத, நறுக்கு நறுக்குன்னு நான் லைவில் வந்து உட்காந்தீங்கன்னா நாலு நறுக்கு நறுக்குன்னு நாலு கேள்வி கேளு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது உண்மைதாங்க. பார்க்குற நம்மளுக்கெல்லாம் கடுப்பு ஆகுது. இந்த பொம்பளை என்னடான்னா இது இப்படி இவங்கெல்லாம் பேசும்போது பரிதாபப்பட்டு எல்லாம் பணம் போடுறாங்க, நகை வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இது பல்லை இழிச்சிக்கிட்டு நகை வாங்குற சந்தோஷத்தில் போயிருதுங்க. மானம் முக்கியங்க, மானம் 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 முக்கியம், சரியா? காசு வேணாம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வரும். இந்த ஆளுமே அவளும் நாக்கை பிடுங்குற மாதிரி கேட்குற கேள்வி உலகம் பூரா போகும். நான் எல்லாருமே உங்களை கேவலமாக தான் நினைப்பாங்க. அசிங்கமாகவே இல்லையா? மான மரியாதை முக்கியம் இல்லையா? காசு காசு வந்ததுன்னா போதுமா? காசு வந்ததுன்னா மான மரியாதை எல்லாமே வந்துடுமா? என்னம்மா பொம்பளை நீங்கள்? ஆ?
இத்தனை பேச்சு பேசுகிறாங்க, போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு என்னம்மா வலிக்குது உனக்கு? அதான் உனக்கு பணம் கொடுத்து உதவுறவங்களே உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்களே அவங்க லைவில், போய் தொலைய வேண்டியதானே? போய் ஒரு கேஸை கொடுக்குறதுக்கு என்ன வலிக்குது? உண்மையாக நீங்கள் அந்த அந்த கருப்பியெல்லாம் சொல்கிற மாதிரி மனைவியே இல்லையா என்ன? உண்மையாக மனைவியாக இருந்தால் இந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன், யாருமே இப்படி இருக்க மாட்டாங்க. நீங்கள் உண்மையாக மனைவி தானே இல்லையா? இல்லை எங்களை எல்லாம் கோமாளி ஆக்குறீங்களா? பொண்டாட்டின்னு ஒரு கேரக்டர், வப்பாட்டின்னு ஒரு கேரக்டர்னு ஏமாற்றி காசு சம்பாதிக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் மன உளைச்சல் கொடுத்து. மனைவிங்கிற வார்த்தை உண்மையாக இருந்ததுன்னா போய் இந்நேரம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்கங்க. பையன் பிறந்த நாள் முடிட்டு ஒவ்வொரு நாளும் முடிட்டு முடிட்டுன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சாக்காடுங்க. இவருங்க மியா தூக்கம் வந்துருச்சுன்னா இப்படி தாங்க சவுண்டு விடு. என்னம்மா கொரு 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 கொருன்னு சவுண்டு கேட்குதுங்களா? தூக்கம் வந்துருச்சு அம்மாக்கு. அம்மா பொட்டையும் காணுங்க. அப்புறம் கணக்கம்பட்டி ஐயா கோயிலில் வாங்கிட்டு வந்து குங்குமத்தை தாங்க வச்சேன். டிசைனாக வச்சாங்க, நல்லா இல்லைன்னு போட்டு அழிச்சு விட்டேங்க. வெறும் இந்த மாதிரி மட்டும் இருக்குது பொட்டு. எனக்கு உண்மையாலுமே இவங்களை எல்லாம் பார்த்தா கஷ்டமாக இருக்குதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. லைவில் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குங்க. பட்டும் படாமல் அப்படியே லேசாக இப்படி இப்படி பேசிட்டு போயிடுறது. நம்மளுக்கு டென்ஷன் ஆகுதுங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசுகிறாங்க. இது ஒரு பைத்தியங்க இந்த பொம்பளை. அதனால தாங்க இதை எல்லாம் சேர்ந்து ஏமாற்றி இது பைத்தியமா நீ பைத்தியம் மாதிரி நடிக்குதான்னு தெரியலைங்க. நகை வருதா, காசு வருதா, அவ்வளோதான். அதுக்கு அதுதான் அது வந்துட்டு இருந்தால் சரிங்க. மற்றபடி புருஷன், குழந்தைங்க, குடும்ப மானம் மரியாதை அதெல்லாம் முக்கியமே இல்லைங்க. அசிங்கமாக இருக்குது பார்க்குறதுக்கே. நறுக்கு நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்கணும், பிடிச்சி போலீஸில் போய் சொல்லணும், பேசக்கூடாதுன்னு சொல்லணும். அதுக்கும் துப்பு இல்லை, எதுக்குமே துப்பு இல்லை. இங்கெல்லாம் ஒரு பொம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கு கேவலமாக இருக்குது. ஓகேங்க, நானும் போய் நீ 5 நிமிஷத்துக்கு மேலே இதுக்கே வந்து கொஞ்சம் நேரம் ஆயிருங்க. அப்புறம் இவங்க அப்பா சாப்பிட்றதுக்குள்ளே நீ அப்லோட் பண்ணணுங்க. இல்லைன்னா அப்லோடு ஆகிறக்குள்ளார போனால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இவங்க அப்பா நெட்டில் தான் அப்லோட் ஆகும். அதுக்கும் திட்டுவாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு எனக்கு போகிற போயிட்டே இருக்குங்க. ஓகேங்க, பாய். நான் நைட்டு வீடியோ எடுக்கலான்னு தான் நினைக்கிறேங்க. நம்ம நினச்சி எல்லாம் ரெடி பண்ணும்போது கரண்ட்டு போயிடுதுங்க. ரொம்ப லேட்டாக நைட்டு 1 மணி 2 மணி 1 மணி 12:30 மணிக்கு வீடியோ எடுத்தோம்னா வேணால் கரண்ட் இருக்குது. ஆனால் இன்னைக்கு நேற்று கொஞ்சம் சீக்கிரமாகவே போய் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 10, 10:30க்குள்ளாரையே நான் வீடியோ எடுத்து வச்சுட்டு நம்ம போய் படுத்துக்கலான்னு வந்தேங்க. எல்லாமே போச்சு, கரண்ட்டு போயிடுச்சு. ஓகேங்க, பாய்.